சுமார் முப்பத்தாறு ஆண்டுகளுக்கு பிறகு முத்தையாவும் காமாட்சியும் சந்தித்து பேசியது சினிமா உலகத்துல ஒரு மகிழ்ச்சியான சம்பவம் பார்க்கப்படுது. யார் இந்த முத்தையா காமாட்சி? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த கரகாட்டன் படத்தோட கதாநாயகன் கதாநாயகி தான் இந்த முத்தையா காமாட்சி. அதாவது ராமராஜனும் கனகாவும் அந்த படத்துல அவங்களோட கேரக்டர் தான் இந்த முத்தையா காமாட்சி. இவங்க முப்பத்தாறு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் சந்திச்சு தங்களோட பழைய நினைவுகள்லாம் பகிர்ந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்து ராமராஜனோட கேரியர்ல மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படம்ன்றது கரகாட்டக்காரன். கருமாரி கந்தசாமி தயாரிப்புல கங்கை அமரன் இந்த படத்தை இயக்கியிருந்தாரு. இந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றிக்கு இரண்டு காரணங்கள். ஒன்று, இளையராஜாவோட பாடல்கள், எல்லா பாட்டுமே பயங்கர ஹிட்டாச்சு. அதே போல கவுண்டமணி செந்தில் காம்பினேஷன், அந்த காமெடின்றது இன்னி வரைக்கும் பேசப்படுற ஒரு காமெடி, குறிப்பாக வாழைப்பழ காமெடி. இந்த படம் வெளி வந்து முப்பத்தாறு ஆண்டுகள் ஆச்சு. இந்த படம் மதுரையில ஒரு தேட்டர்ல நானூத்தி அறுபத்தஞ்சு நாளுக்கு ஓடி மெகா ஹிட் ஆச்சு. இந்த படம் வெளி வந்து முப்பத்தாறு ஆண்டுகள் ஆன நிலையில நடிகர் ராமராஜனுக்கு கனகாவை பார்த்து பேசணும் அப்படின்னு ஒரு ஆசை. ஏன்னா கனகாவோட தாய் தந்தெல்லாம் இழந்துட்டு அவங்க தனிமையில இருக்காங்க, வெளி உலகத்து தொடர்பு இல்லாம இருக்காங்க. இதை கேள்விப்பட்ட ராமராஜன் அவங்கள சந்திச்சு பேசணும், மனம் விட்டு பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணிருக்காரு. கனகாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உங்களை பார்க்கணும், எங்க வரட்டும் அப்படின்னு கேட்கும்போது கனகா என்ன சொல்லியிருக்காங்க, இல்லை சார் உங்களுக்கு எதுக்கு சிரமம், நானே வந்து உங்களை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நெற்குன்றத்துல இருக்கிற ராமராஜன் அவருக்கு வீட்டுக்கு போயிட்டு பார்த்து பழைய நினைவுகள்லாம் பேசி இரண்டு பேரும் ஒன்னா உணவெல்லாம் அருந்தி அவங்கள சந்தோஷமா வழி அனுப்பி வச்சிருக்காரு ராமராஜன். இது குறித்து நடிகர் ராமராஜன் கூறும்போது, தாய் தந்தை இழந்துட்டு கனகா வந்து தனிமையில இருக்கிறது கேள்விப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டேன். அவங்கள நேரில் பார்த்து பேசணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் நினைச்சிருந்தேன். இந்த நிலையில தான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணேன். அவங்க உங்களுக்கு எதுக்கு சார் சிரமம் சொல்லிட்டு அவங்களே நேரில் வந்து பார்த்தாங்க. பழைய நினைவுகள்லாம் பேசணும், அப்பா அம்மா இல்லாமல் அவங்க கஷ்டப்படுறது ரொம்ப கஷ்டமா இருக்கு, இருந்தாலும் பழைய நினைவுகள்லாம் பேசி அவங்க கூட ஒன்றா உணவருந்தி அவங்கள அனுப்பிச்சு வச்சேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நான் வெளி இடத்துக்கு நிறைய இடத்துக்கு போகும்போது நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது கரகாட்டக்காரன் பார்ட் டூ வருமானு கேட்குறாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிற நிலைமையில கனகா அவங்களோட உடல் ஒத்துழைக்குமா தெரியல அப்படின்னு தனது கனகா குறித்து தனது அக்கறையை வெளிப்படுத்தியிருக்க ராமராஜன்.